விநாயகருடைய கருணையினாலே இந்த நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. வந்திருக்கின்ற அடியார் யாவருக்கும் விநாயகப் பெருமானுடைய அருட்பெரும் கருணையும் நல்ல விதமான அருள்கடாட்சமும் நிறைந்திருக்க திருவடிகளை வணங்கி, எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி ஆலயத்தினிலே வரலட்சுமி நோன்பு நடைபெற இருக்கின்றது. வருடா வருடம் நடைபெறுவது போலவே இந்த வருடமும் விசேஷமான அபிஷேக ஆராதனைகளுடன் இந்த வரலட்சுமி நோன்பு நடைபெற இருக்கின்றது. இந்த நோன்பை வருடா வருடம் அனுஷ்டிக்கின்ற சுமங்கலி பொம்பளைகள் அல்லது கன்னி பெண்கள், ஆணடியார்களும் அனுஷ்டிக்கலாம். அனுஷ்டிக்கப்படாமல் இல்லை, விரும்பினால் அனுஷ்டிக்கலாம். இப்படி விரதம் இருக்கின்ற அடியார் யாவராக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் நிர்வாகத்திடம் உங்கள் பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து இந்த பூஜையில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும். சுமங்கலிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விதமான தீர்க்க சுமங்கலி பிராப்தமும், கல்யாணமாக பெண்களாக இருந்தால் ஸ்ரீ வரலட்சுமி அம்பாள் அனுகிரகத்தோடு சீக்கிரம் ஏவகா சொல்லப்படுகின்ற பாக்கியத்திற்கிணங்க வெகு சீக்கிரமாக திருமண மாங்கல்ய பாக்கியமும் ஏற்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த அருட்கடாட்சம் எல்லாம் உங்களுக்கு நிறைந்திருக்க வரலட்சுமி அம்பாளை பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை கலந்து கொண்டு விநாயகப் பெருமானுடைய கருணையோடும் ஸ்ரீ வரலட்சுமி அம்பாள் கருணையோடும் நீங்கள் செல்வச் செழிப்போடு வாழ உங்களுக்கு நல்ல அருள் புரிந்து ஆசி கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பார்வதி பதையே.